வணக்கம். தம்பி கவினோட சாதிய ஆணவ கொலைக்கு எதிரான அறச்சீற்றமாக, சாதியவாதிகளுக்கான சவுக்கடியாக பரிதாபங்கள் வலையொலியில ஒரு தரமான காணொலியை இறக்குனாங்க கோபி சுதாகர். அது ஏற்படுத்திய தாக்கம் எந்த அளவுக்கு அப்படின்னா, சாதியவாதிகள் கதறாங்க, பதறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, ஒப்பார் வைக்கிறாங்க, ஓலமிடுறாங்க. கோபி சுதாகர் வந்து எங்க மனசை புண்படுத்திட்டாங்க, எங்க சமூகத்தை காட்டுமிராண்டி போல காட்டிட்டாங்க, நாங்க சும்மா விட மாட்டோம், நாங்க நீதிமன்ற படியேறி குற்றவாளி கூண்டுல அவங்களை ஏத்துவோம் ஒரு பக்கம், இனிமே அவங்க வீலாக்குங்கிற பேர்ல எந்த ஊர்லயும் சுத்த முடியாது, நாங்க நடமாட விட மாட்டோம், அவங்கள சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற அச்சுறுத்தல் மிரட்டல் மறுபுறம். அந்த காணொலி எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சோ அந்த நோக்கம் நிறைவேறிச்சு. அதனால இந்த கதறலும் பதறலும் இருக்கத்தான் செய்யும். சாதிங்கிறது வந்து ஒரு பெருமித உணர்ச்சின்னும், இந்த சாதியின் பேர்ல வந்து இந்த ஆணவ கொலை செய்யறத வந்து ஒரு வீரத்தின் அடையாளம்னும், இந்த குருபூஜைக்கு போறது, மாலை போட போறது, அது அப்ப வந்து இந்த வாகனங்கள்ல வாகனங்கள்ல பிடிச்சிக்கிட்டு தொங்குறது, சாலையில நின்று நடனம் ஆடுறது, அலப்பறை கூட்டுறது, இதெல்லாம் வந்து வெத்து வெத்து பெருமிதம். வெத்து பெருமிதங்களை தாண்டி இதெல்லாம் ஒண்ணும் இல்லாத, ஒண்ணுக்கும் உதவாத உதவாத நம்மளை வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போகுது. இதெல்லாம் பிற்போக்குத்தனம், இதுல எந்தவித பெருமித மயிரும் இல்லை அப்படின்னு இந்த காணொலி வந்து போட்டு உடைச்சிருக்கு. அதனாலதான் பல பேருக்கு இந்த வடிவேல் சொல்லுவார்ல, பேனை பன்னெண்டாம் நம்பர்ல வை மாலா எரிதிடி மாலாம்பார்ல, அந்த மாதிரி எரிய தொடங்கி இருக்கிறது. அதனால கோபி சுதாகரை கைது பண்ணணும், வழக்கு போடணும், அவங்கள சும்மா விட மாட்டோம், அந்த பரிதாபங்கள் வலையொலிக்கு வந்து நாங்க தடை போடணும் அப்படின்னு என்னென்னமோ புலம்புறாங்க. இது நடந்துகிட்டு இருக்குது. என்ன ஆபத்து இந்த ஆணவ கொலையை பொறுத்த வரைக்கும்? ஆணவ கொலைகள் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்குது. அது எவ்வளவு பெரிய ஆபத்தா எதை பார்க்கணும் அப்படின்னா, போன தலைமுறையில பிறந்தவன், எழுபதுகள்ல அறுபதுகள்ல ஐம்பதுகள்ல பிறந்தவங்க, அவங்க வந்து சாதிய எண்ணத்தோடு மூர்க்கமா இருக்காங்க, ஆணவ கொலை பண்ற நோக்கத்துல இருக்காங்க, ஆணவ கொலை பண்றாங்க அப்படின்னா அது வந்து கடும் கண்டனத்துக்குரியதுன்னா கூட அந்த புறச்சூழலை புரிஞ்சு கொள்ள முடியுது. அவன் வந்து வெளி உலகத்தை பார்த்திருக்க மாட்டான், அவனோட ஊரையே உலகம் நினைச்சிட்டு இருப்பான். அவனுக்கு உலகங்கிறது எண்பதோட தொண்ணூறோட நின்று இருக்கும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவனுக்கு சிந்தனை ஓட்டம் வளர்ந்துருக்காது. அதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனா தொண்ணூறுக்கு பிறகாக பிறந்தவன், ரெண்டாயிரத்துக்கு பிறகாக பிறந்தவன், இவன் எல்லாம் சாதிய உணர்ச்சியோடு இருக்கான், சாதிய அந்த எண்ணத்தோட அறிவால தூக்குறான்னா எவ்வளவு பெரிய ஆபத்து. அந்த சுர்ஜித்துங்கிறவன் வந்து அவன் விளையாட்டு வீரங்கிறாங்க.
அவன் வந்து பல மெடல்களை வாங்கினான், பதக்கங்களை வாங்கினாங்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய ஆபத்து. அவனுக்கு வந்து நவீன தொழில்நுட்பங்கள் தெரியும், விஞ்ஞானம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு தெரியும், இந்த உலகம் எவ்வளவு பறந்து விரிஞ்சதுன்னு தெரியும், இந்த உலகம் வந்து எப்படிப்பட்ட அழகானதுன்னு தெரியும். அது எல்லாம் தெரிஞ்சு ஒரு நவீன தலைமுறையில ஒரு இளைஞ அறிவாள கையில ஏந்தி சாதியின் பேர்ல கொலை பண்றான்னா, அப்ப நவீன தலைமுறை சாதிக்கு ஆட்படுதுன்னா எவ்வளவு பெரிய கொடுமை. நவீனங்கள், தொழில்நுட்பங்கள், விஞ்ஞான வளர்ச்சி தான் சாதியை வந்து மழுங்கடிக்கும். ஆனா அந்த நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கொண்டு சாதி வளருதுன்னா எவ்வளவு ஆபத்தானது. இன்ஸ்டாகிராம்ல வந்து சாதியை பெருமிதமா ஒரு பாட்டை வச்சு ரீல்ஸ் போடுறேன் இன்ஸ்டாகிராம்ல, அதே போல யூடியூப்ல பேசுறேன், படங்கள்ல படங்கள்ல வந்து சாதியை நியாயப்படுத்தி சாதியை பெருமிதப்படுத்தி படங்கள் இருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தானது. அப்ப அதுக்கு முதல்ல இது சாதிங்கிறது பெருமிதமே இல்லடா, சாதி பெருமிதம் இல்லை, அடையாளம் இல்லை, அது மயிரும் இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லணும். சாதியின் பேர்ல ஆணவ கொலை பண்றான்னா அவன்லாம் மனுஷனே கிடையாது, அவனெல்லாம் மனிதனே சொல்லக்கூடாது அப்படின்னு உடைச்சு நொறுக்கணும். அந்த எண்ணம் ஒருத்தன் உடைக்கணும். சாதின்னு ஒருத்தன் பேசுறான்னா அவனை சிந்தனையில அவனை தனிமைப்படுத்தி விட்டணும். பொது சமூகம் வந்து அதுக்கு தயாராகணும். அதுக்கு இது போன்ற காணொலிகள் வந்து பரிதாபங்கள் காணொலிங்கிறது ஒரு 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 சின்ன ஒரு நெருப்பை பத்த வைக்குது. அந்த வகையில வந்து வரவேற்கத்தக்கது. இதுக்கு எதிராக பொங்குறாங்க புலம்புறாங்கன்னா நம்ம என்ன சொல்றது? அதாவது கவினை கொன்னது, அவனை படுகொலை பண்ணது, வாழ வேண்டிய வயசுல அவனை வந்து இப்படி கொலை பண்ணி போட்டதெல்லாம் காட்டு மிராண்டியே காட்டாதான் எந்த சமூகத்தையும். ஆனா இந்த பரிதாபங்கள் வலையொலி காட்டிடுமா? என்ன மாதிரி வாதம், என்ன மாதிரி நியாயம்? அந்த ஆணவ கொலை ஏற்படுத்தாத கோபத்தையும் கொந்தளிப்பையும் இந்த பரிதாபங்கள் வலையொலி ஏற்படுத்துனா நீ யாரு முதல்ல? நீ யாரு? நீ இன்னொரு சுர்ஜித்து. உன் மனசுக்குள்ள உன் மூளைக்குள்ள ஆயிரம் சுர்ஜித்து இருக்கான். அப்ப இவனெல்லாம் என்ன பண்றது? அந்த சுர்ஜித்து வந்து தண்டிக்கப்பட்டுருவான், அவன் எப்பயும் வெளில வர முடியாது. ஆனா வெளியே உழவக்கூடிய இது போன்ற சுர்ஜித்துக்களை நம்ம என்ன பண்ண போறோம்? அதுக்கு வந்து நம்ம தீவிரமான பரப்புரை செய்யணும். இப்ப இப்ப வந்து இந்த பூமரங்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம், கிரிஞ்சு பண்றான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். யாரு பூமரங்கள்னா சாதியின் பெயரால பிற்போக்குத்தனமா எவன் பேசுறானோ அவன் தான் பூமரங்கள். சாதியவாதத்தை வந்து எவன் பெருமிதம் நினைக்கிறானோ அவன் தான் கிரிஞ்சு பண்றான். இது போன்ற எண்ணங்களை நாம விதைக்கணும். சாதியத்துக்கு எதிராக மூர்க்கமாக பரப்புரை செய்யணும். ஏன்னா இந்த தலைமுறையில சாதி சாகலை, இனி ஒரு தலைமுறைக்கும் அது பரிணாம வளர்ச்சி அடையுதுன்னா ரொம்ப பேராபத்தா மாறி போயிடும். சாதி ஒழிப்புங்கிறது ஒரு தலைமுறை மாற்றம். ஒரு தனி மனிதனா செய்ய வேண்டியது சாதியை மறுக்கிறது. நான் சாதிய உணர்ச்சியை வந்து முழுவதுமாக இழந்து விடுவது. என்னை அதாவது என்னை கெட்ட வார்த்தை திட்டி சொல்லி திட்டினா கூட எனக்கு கோவம் வராது.
ஆனா சாதியின் பேரால என்னை அடையாளப்படுத்தினா கோபம் வரும் அப்படிங்கிற அளவுக்கு சாதி மீதான மூர்க்கமான கோபமும் எதிர்ப்பும் அந்த உணர்வும் ஒவ்வொருத்தருக்கும் அவசியம். சாதியை கடந்து முழுவதுமாக வந்தாதான் நாம் தமிழர்களை இன உணர்வுக்குள்ளே போக முடியும். அப்ப இந்த பரிதாபங்கள் வலையொலி மிகச் சிறப்பான காணொலி, வரவேற்கத்தக்கது, மாற்று கருத்து இல்லை. அதுல வந்து அண்ணன் சீமான் கூட அதுக்கு ஆதரவு கரம் நீட்டிருக்காங்க, அதை கடுமையா கண்டிச்சிருக்காங்க. அதாவது இந்த பரிதாபங்கள் வலையொலியில என்ன த தம்பிகள் வந்து தப்பா சொல்லியிருக்காங்க, அவங்க சரியாத்தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஆதரவு கரம் நீட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம். இதை முன்னாடியே சொல்லியிருந்தோம், அந்த பரிதாபங்கள் வலையொலி பேசின அளவுக்கு கூட திராவிட இயக்கங்கள் இந்த சமயத்துல பேசலங்கிறதான் பெரிய பரிதாபம்னு. அதே போல சன் நியூஸ் தொலைக்காட்சியில ஒரு விவாத நிகழ்ச்சி, இந்த சாதி ஆணவ கொலை குறித்தான விவாத நிகழ்ச்சி தான். அதுல திராவிட கழகத்தை சேர்ந்த அக்கா arulmozhi பேசுறாங்க. பேசுறப்ப போற போக்குல அரசியல் கட்சிகள் வந்து சாதி ஒழிப்பை பெருசா பேசுறது இல்லை அப்படின்னு பேசிட்டு பொதுமைப்படுத்திடுறாங்க. அரசியல் கட்சிகளே பேசுறது இல்லை அப்படின்னு சொல்றது மூலமா திமுக மட்டும் தனிமையா தனியா சொல்ல வேண்டியதில்லை அப்படின்ட்டு. அப்புறம் சொல்றாங்க, திமுக சமத்துவம், சமத்துவ வளர்ச்சி, எல்லோருக்கும் எல்லாம், எல்லோரையும் முன்னேற்றுவது குறித்து பேச முடிகிறது, சாதி ஒழிப்பை திமுக பேசுவதற்கான சூழல் இல்லைங்கிறாங்க. சாதி ஒழிப்பை திமுக பேசுவதற்கான சூழல் இல்லை அப்படின்னு அக்கா arulmozhi அப்படியே பூசி மொழுகுறாங்க, மழுப்புறாங்க. சாதி ஒழிப்பை பேசுறதுக்கு என்ன சூழல் வேணும்? என்ன சூழல் வேணும்? சாதி வந்து புறையோடி போயிருக்குது. இந்த நவீன தலைமுறையும் சாதி ஆட்கொள்ளுது. நவீனங்களை பயன்படுத்தி கொண்டு சாதி வளருது. சாதிய வன்முறை வெறியாட்டங்கள், சாதிய ஆணவ கொலைகள், சாதியின் பேர்ல குடிநீர் தொட்டியில மலத்தை கலக்கிறது, சாதியின் பேர்ல வந்து பள்ளிக்கூடத்துல வந்து பள்ளிக்கூட மாணவன் சக மாணவனை வெட்டுறது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதை விட சாதி ஒழிப்பை பேசுவதற்கான வேற என்ன சூழல் தேவைப்படுது? ஏன் திமுக சாதி ஒழிப்பை பேசாது? என்ன சூழல் இல்லை? அக்கா arulmozhi அந்த இடத்துல அப்படி நழுவி போறாங்க. விலைக்கு சொல்லணும், சாதி ஒழிப்பை திமுக ஏன் பேசாது? என்ன சூழல் இல்லை? என்ன சூழல் இல்லை? திமுக சாதி ஒழிப்பை பேசுற இடத்துல கூட இல்லை, செயல்படுத்துற இடத்துல இருக்காங்க. அதிகாரத்தில் இல்லாத இயக்கங்கள், அதிகாரத்தில் இல்லாத நாம் தமிழர் கட்சி போன்ற இயக்கங்கள், அதிகாரத்தை நோக்கி பயணப்படக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற இயக்கங்கள் வந்து இப்ப என்ன பண்ணலாம்? நாம பரப்புரை செய்யலாம். சாதி ஒழிப்பு குறித்தான, சாதி மறுப்பு குறித்தான புரிதலையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தலாம், பரப்புரை செய்யலாம். அதை அண்ணன் சீமான் வந்து மிகச்சிறப்பா செய்றாங்க. நாம் தமிழங்கிற தேசிய உணர்வுக்குள்ள வர்றவன் எல்லாம் சாதியை விட்டுட்டு தான் வர்றான், சாதியை திறந்துட்டு தான் வர்றான். அப்ப அது சாதி ஒழிப்புக்கான முதல் படி. நாம் தமிழங்கிறதே சாதி ஒழிப்பு தான், சாதி மறுப்பு தான்.
தமிழ் தேசியம் என்பது சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு தமிழ் தேசியம், சாதி ஒழிப்புனா தமிழ் தேசியம் தான். அந்த அளவுக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் இந்த களத்துல வேலை செய்யும். திராவிட இயக்கம் என்ன செய்யுது? திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யுது? தமிழ்நாட்டோட ஆளுங்கட்சி அவங்க சாதி ஒழிப்புக்காக ஒரு துரும்ப தூக்கி போட்டுருக்காங்களா? சாதியவாதிகள் பக்கம் திமுக நிக்குதா? சாதிக்கு எதிர் திசையில் திமுக நிக்குதா? திமுக இப்ப சாதிய ஒழிப்பதற்காக பேசக்கூடிய சூழல் ஏன் இல்லை? ஏன் சூழல் இல்லைன்னா திமுக சாதி ஒழிப்புன்னு கொஞ்சோண்டு வாயை திறந்தாலும் சாதி வாக்கு போயிருமோங்கிற பயன்தான் காரணம். கேவலம் இந்த வாக்கு அரசியலுக்காக, சாதிய வாக்குக்காக திமுக சாதி ஒழிப்பை பேசுறது இல்லை. இதான் உண்மை. இதைத்தான் அக்கா arulmozhi வந்து அப்படியே பூசி மொழிகி அப்படி பேசுறாங்க. ஏன் திமுக பேசாதுன்னா, பொதுவா வந்து ஒரு கட்சி ஒரு கோட்பாட்டை ஏந்தி நிற்கும். அந்த கட்சி அதிகாரத்துக்கு போறது அந்த கோட்பாட்டை செயல்படுத்தி மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு தான். இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் திமுகவோட அடிநாதம் அப்படின்னா சாதி ஒழிப்பு, சமத்துவம். இதைத்தான் அவங்களோட மூலவர்கள் பெரியாரா இருக்கட்டும் அண்ணாவா இருக்கட்டும் எல்லாம் சாதி ஒழிப்பு சமத்துவம் நாங்க. அப்ப சாதி ஒழிப்பு சமத்துவம் தான் திமுகவோட குறிக்கோள், மைய மைய சரடு, மைய கண்ணி அப்படின்னா, இப்ப சாதியின் பெயரால சமூகம் பிளவுபட்டு நிக்குது, சாதியின் பெயரால சமூகத்துல வந்து கொலை நடக்குது, சாதியின் பெயரால சமூகத்துல வந்து வன்முறை விளையாட்டு நடக்குது. அப்ப திமுக அதிகாரத்துல இருக்கிறப்ப எவ்வளவு மூர்க்கமாக கிளம்பணும், எவ்வளவு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். ஆனா எதையுமே செய்யாம வாயை மூடி மௌனமா இருக்கும்னா, நீ இந்த சாதியை ஒழிக்கிறதுக்கும் சமத்துவத்தை பேணுவதற்கும் தான் உனக்கு அதிகாரமே, அதுதான் கட்சியை தொடங்கின. ஆனா இன்னைக்கு சாதி ஒழிப்புல சமத்துவத்துல திமுக சமரசம் செய்து கொள்ளும்னா அப்ப அதிகாரத்தை பிடிச்சு என்ன பண்ண போற? தலைமுறை தலைமுறையா கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதினு கொள்ளையடிக்க போற. அதுக்கு அதிகாரம். அதுக்கு உன் அதிகாரத்தை நிலைநிறுத்தம் செய்வதற்கு திராவிட மாடல், சமூக நீதி, முற்போக்கு, periyar, அண்ணா அப்படின்னு பல வேடம். அதை தாண்டி சாதி ஒழிப்ப திமுக பேசுறதுக்கு சூழல் இல்லையா? என்ன சூழல் இல்லை? ஏன் பேச முடியாது? ஏன்னா சாதிய சாதிய இயக்கங்கள், அதாவது சாதி இயக்கங்கள் எப்படின்னா, இந்த சாதிய சமூகம் வந்து பின்தங்கி இருக்குது, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்துல வந்து பின்தங்கி இருக்காங்க. அவங்கள வந்து கைதூக்கி விடணும், அவங்கள முன்னேற்றி விடணும். அப்ப அவங்களுக்கு வகுப்பாளி பிரதிநிதித்துவத்துல வந்து பங்கு வேணும், அதை உரிய பங்கு வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு சங்கம் போராடுது. அதுக்காக வந்து கோரிக்கை எழுப்புதுன்னா வரவேற்கத்தக்கது தக்கது வரவேற்கத்தக்கது வரவேற்கலாம், கொண்டாடலாம், போற்றலாம். ஆனா வெற்று சாதிய பெருமிதத்தை பேசிக்கிட்டு சாதிய உணர்ச்சியை வந்து இளம் தலைமுறைகிட்ட தூண்டி விட்டுட்டு ஒருதாய் மக்களா இருக்க வேண்டிய தமிழ் மக்களிடையே வந்து பிளவு உருவாக்கும்னா அதை ஒருபோதும் இருக்க முடியாது. இங்க சாதிய சங்கங்கள், சாதி இயக்கங்கள் அதைத்தான் பண்ணுது. அந்த சாதி இயக்கங்களை எல்லாம் கூட்டணிக்குள்ள இழுத்து அவங்களுக்கு ஒண்ணு ரெண்டு சீட்டை கொடுத்து அவங்களை அதிகாரப்படுத்தி அந்த இயக்கத்தை வந்து தொடர்ச்சியா இருக்க வச்சு சாதியை வளர்த்தெடுப்பதில் திமுகவுக்கு பெரிய பங்கு உண்டு. அவங்க சாதிய வார்த்தை திமுக எதுக்குதான்? சரி, சாதி ஒழிப்பை பேச மாட்டாங்க திமுக, அதுக்கு சூழல் இல்லைன்னு வச்சுக்கோமே. சரி, குறைந்தபட்சம் சாதிவாதிகளோட உறவு இல்லாம இருப்பாங்களா? திமுக கூட்டணியில வந்து கொங்கு ஈஸ்வரன் கட்சி இருக்குது, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சின்னு நினைக்கிறேன் பேரு. அந்த கட்சி சாதியவாதிய கட்சி, சாதியவாத கட்சியா, சமத்துவம் பேசக்கூடிய கட்சியா? அண்ணன் கருணாசோட கட்சி இருக்குது. அண்ணன் கருணாசோட கட்சி வந்து சாதியவாதம் பேசக்கூடிய கட்சியா இல்ல முற்போக்கா இயங்கக்கூடிய கட்சியா? அப்ப அந்த கட்சியோடு ஏன் உறவு இருக்கிறாங்க? அப்ப திமுக சாதி ஒழிப்பை பேசாது, சாதி இயக்கங்களோடு உறவு வச்சுக்கும், கொண்டாடும். அதே போல களத்துல சாதி ஒழிப்பை செயல்படுத்துவதற்கான எந்த வேலையும் செய்யாது. அதுக்கு சான்று வேங்கவயல், அதுக்கு சான்று கவினோட சாதி ஆணவ கொலை, அதுக்கு சான்று மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பூட்டு போட்ட சம்பவம். இந்த வேங்க வயலை திரும்ப திரும்ப பேசலாம், நாம் பேசிக்கொண்டே இருக்கோம். வேங்க வயலுக்குள்ள வந்து அங்க வந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு காவல்துறை கண்காணிக்குது. அங்க வேங்க வயல்ல வந்து குடிநீர் தொட்டில மனித மலத்தை கலந்தது வந்து சாதிய சிக்கல் இல்ல, அது அங்க உள்ளவங்களே கலந்துட்டாங்க. யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே குற்றவாளின்றது யாரு? அரசு, காவல்துறை. அதோட முடிச்சு விட்டுருது வேங்க வயல. மேல்பாதியில கோயிலுக்குள்ள ஆதி தொல்குடி மக்கள் போக முடியல. அவ அரசு அவங்களை கூட்டிட்டு போய் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தம் பண்ணணும். ஆனா அதை செய்யாம அங்க பூட்ட போடுது. இங்க கவினோட சாதி ஆணவ கொலைக்கு நான்கு நாட்கள் வரைக்கும் உடம்பு வாங்காம போராடுறாங்க அவங்க. ஏன் உடம்பு வாங்காம நான்கு நாட்கள் போராடுறாங்க? அவங்க உடம்ப வாங்கிட்டா இந்த அரசு கொலையாளிகளை எல்லாரையும் கைது பண்ணாது. அப்ப உடம்ப வாங்காத வரைக்கும் தான் நம்மளோட கோரிக்கைக்கு மதிப்பு இருக்கும்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு நான்கு நாட்கள் உடம்ப வாங்காம போராடுறாங்க. அப்ப நான்கு நாட்கள் உடம்பு வாங்காம போராடுறாங்கன்னா நீங்க நான்கு நாட்கள் வரைக்கும் இந்த அரசு ஏன் விட்டுச்சு? முதல் நாளே முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க குடும்பத்தார்ட்ட பேசி ஆறுதல் சொல்லி இரங்கல் சொல்லி இந்த அரசு உங்களோட நிற்கும், கொலையாளிகளை உறுதியா கைது பண்ணுவோங்கிற நம்பிக்கையும் வாக்குறுதியும் கொடுத்து நீங்க அடக்கம் பண்ணுங்கன்னு அடக்கம் பண்ண முதல் நாளே வச்சிருக்கணும். உங்களோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை, உங்களோட மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை அங்க போக வச்சிருக்கணும். ஏன் நம்பிக்கையை வார்த்தை கொடுக்கல? கடைசியா ஒரு வாரம் கழிச்சு தூத்துக்குடிக்கு வேற வேலையா போறாரு. தூத்துக்குடிக்கு போனவர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை பார்க்கலையேன்னு ஒரு யாராவது பேசிடக்கூடாதுங்கிறதுனால தூத்துக்குடியில உட்காந்துக்கிட்டே தூத்துக்குடிக்கு அலைபேசி. இதுதான் அவங்களோட சமூக நீதி பார்வை லட்சணம். இதுதான் அவங்க பார்வை. கவினோட சாதி ஆணவ கொலைக்கு பிறகு ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றணும்னு எல்லாரும் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி சொல்லுது, இந்திய கம்யூனிஸ்ட் சொல்லுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, மதிமுக சொல்லுது. அந்த பக்கம் காங்கிரஸோட எஸ்சி பிரிவு எஸ்சி பிரிவு போராட்டம் செய்றாங்க, விசிகா tamilnadu முழுக்க ஆர்ப்பாட்டம் செய்றாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியில கூட ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, செய்யறோம். இப்படி நடக்குது, எல்லாருமே பண்றாங்க. சரி, நாங்க சாதி ஆணவ கொலை தனிச்சட்டம் ஏற்றோம்னு ஏன் திமுக சொல்ல முடியல?
ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுனா பிற்படுத்தப்பட்ட மக்களோட வாக்கு போயிருமோங்கிற வாக்கு பொறுக்கித்தனம். அப்ப தமிழ் மக்கள் வந்து சாதியா மதமா அடிச்சுக்கிட்டு செத்தாலும் வெட்டிக்கிட்டு செத்தாலும் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. திமுக வாக்க பொறுக்கணும். அந்த வாக்கு பொறுக்கித்தனத்துக்கு சாதியை பத்தி திமுக பேசாது. அதைத்தான் அக்கா arulmozhi வந்து அப்படியே மென்மையான வார்த்தைகள்ல திமுகவுக்கு வலிக்காம சொல்றாங்க. இந்த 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 விவகாரத்துல சாதிய ஆணவ கொலை விவகாரத்துல பல பேர் அம்பலப்பட்டு போனாங்க, பல பேர். அதுல முதன்மையா அம்பலப்பட்டது இந்த கபட வேடதாரிகள், சமூக நீதிங்கிற வேடம் போடக்கூடிய திமுகவோட வேடதாரிகள். சாம்சங் தொழிலாளர்கள் போராடுவாங்க, தொழிற்சங்கம் அமைக்கணும்னு நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை அரசு நிறைவேற்றாது. போராடக்கூடியவங்களை கைது பண்ணும். துப்புரவு பணியாளர்கள் வந்து ஒரு வார காலமா போராடுவாங்க, போராடி கொண்டிருக்காங்க. அவங்க கோரிக்கை தனியார் மயம் கூடாதுங்கிற நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை அரசு நிவர்த்தி பண்ணாது, அவங்களை கைது பண்ணணும்னு அச்சுறுத்தும். இந்த பக்கம் கவிஞரோட சாதி ஆணவ கொலை, அதுக்கு நீதி வேணும்னு ஒரு வார காலமா போராடுவாங்க. அப்பயும் அரசு அலட்சியப்படுத்தும். அப்ப யாருக்கும் இங்க உண்மையா இருக்காது, யாருக்கும் வந்து நியாயத்தை நிலைநாட்டாதுன்னா இயற்கை நீதியை இயற்கை நீதி நிலைநாட்ட துப்பு இல்லாத அந்த அரசு எப்படா சமூக நீதி அரசா இருக்க முடியும்?